Srimad Valmiki Ramayanam Sundara kandam இருபத்தோராவது Sargam. ராவணனால் அபகரிக்கப்பட்ட சீதையை தேடிக்கொண்டு சமுத்திரத்தை தாண்டி வந்த வானர சிரேஷ்டரான ஹனுமார் லங்கினியை வென்று லங்கை முழுவதும் இரவினில் சீதாதேவியை தேடி காணாது ராவணனது மாளிகையில் நுழைந்து அவனது புஷ்பக விமானத்திலும் சீதையை காணாது மனம் துவண்டவராய் ராவணனது மாளிகையிலிருந்து வெளிவர அங்கே அசோகவனம் தென்பட்டதாம். அந்த அசோகவனத்திற்குள் நுழைந்து சீதையை தேடுவோம் என்ற உற்சாகத்துடன் மரத்தினில் தாவி ஒரு சிம்சுபா விருட்சத்தின் மேலே ஏறிக்கொண்டு அந்த வனம் முழுவதும் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு விருட்சத்தின் அடியில் சீதை சோக ரூபிணியாக அமர்ந்திருப்பதையும் கண்டாராம். பிறகு அந்த சிம்சுபா விருட்சத்தின் மேலே ஏறிக்கொண்டு சீதையை நன்றாக நோக்கி இவள்தான் ராம பத்தினி என்பதை உறுதி செய்து கொண்டாராம். சீதாதேவியின் அந்த நிலையைக் கண்டு மனம் வாடிய ஹனுமார் அப்பொழுது ராவணன் அந்த அசோகவனத்திற்குள் நுழைவதை பார்த்தாராம். பிறகு ராவணன் சீதையிடம் வந்து தன்னுடைய புகழ் பாடி தன்னை மணந்து கொள்ளுமாறு வேண்டுவதையும் பிதற்றுவதையும் பார்த்தாராம். மேலே என்ன ஆயிற்று பார்க்கலாம். கொடிய அரக்கனான அந்த ராவணனுடைய அந்த பிதற்றலை கேட்ட சீதாதேவி மனம் துவண்டவளாய் பயத்தினால் நடுநடுங்கி தீன ஸ்வரத்தில் அப்பேற்பட்ட கொடிய அரக்கனிடமும் இரக்கம் கொண்டவளாய் அவனுக்கு நல்மொழிகளை உபதேசம் செய்ய துவங்கினாளாம். சோகத்தினால் வாடியவளும் மெலிதான புன்னகை உடையவளுமாகிய அந்த சீதாதேவி தன் முன்னே ஒரு பில்லை பிடுங்கி தன் முன்னே வைத்து அவனிடம் சில வார்த்தைகளை கூறினாளாம். என்னிடத்தில் மனம் வைக்காமல் உன் இனத்தை சார்ந்தவர்களிடம் நீ மனம் வைக்க வேண்டும். பாவம் செய்தவன் எப்படி மோட்சத்தை அடைய முடியாதோ அதுபோல நீ என்னை அடைவதும் நடக்காத விஷயம் என்று அவனுக்கு அறிவுரை கூறினாளாம். தர்ம ராஜ்யம் செய்த ஜனகருக்கு பிறந்தவளும் இந்த மூ உலகத்தையும் வென்றதான ரகுவம்சத்தில் வாழ்க்கைப்பட்டவளுமாகிய என்னால் என்னுடைய பதிவிரதை தர்மத்தை விட முடியாது. விடுவது என்பது இயலாத விஷயம். குறைவில்லாத அந்த லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய வைதேகியானவள் ராவணனின் முகத்தை சிறிதும் நோக்க விருப்பம் இல்லாதவளாய் முகத்தை திருப்பிக் கொண்டு மேலும் சில நற்போதனைகளை சொல்ல ஆரம்பித்தாளாம். உன் விருப்பம் போல் நடப்பதற்கும் உன்னிடம் பயப்படுவதற்கும் நான் உன் மனைவியும் அல்ல. சான்றோர்கள் சொல்வதை நன்றாக யோசித்து அதன்படி உன் நடத்தைகளை சீர் செய்து கொள். எப்படி உன் மனைவியை மற்றொருவர் தீண்டுவதற்கும் விருப்பப்படுவதற்கும் உன் மனது இடம் தராதோ அதுபோலவேதான் உலகத்திலுள்ள மற்றவரது மனைவிகளும். உனக்கு ஒரு காரியம் தீங்கிழைக்குமானால் அந்த காரியத்தை பிறருக்கு எப்படி நீ செய்ய துணிவாய்? உனக்கு ஏற்பட்ட சௌக்கியத்திலும் சுபிக்ஷத்திலும் மனைவிகளிலும் திருப்தியடையாத நீ உன்னுடைய புலன்களையும் பஞ்சேந்திரியங்களையும் கட்டுப்படுத்த தெரியாத நீ எதிலுமே திருப்தியடையவும் முடியாது. பிறரது மனைவியை நீ அடைந்தாலும் அதில் உனக்கு சந்தோஷமும் இருக்காது. அது தர்மமும் ஆகாது. எப்படி பார்த்தாலும் உன் ஆசை உனக்கு துன்பத்தையே விளைவிக்கும். இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் வைத்துக் கொண்டுள்ள உன்னிடம் நல்மொழி கூறுவதற்கும் நல்ல உபதேசம் செய்வதற்கும் நல்வழி காட்டுவதற்கும் ஞானிகளோ யோகிகளோ குருமார்களோ இல்லாமல் போய்விட்டனரா? அப்படிப்பட்டவர்கள் இருந்திருந்தால் உனக்கு நல்ல உபதேசம் செய்திருப்பார்கள். அப்படிப்பட்ட தர்மாத்மாக்களை மீறியா நீ இப்படி ஒரு காரியம் செய்கின்றாய்? எவ்வளவு பெரிய துஷ்டனும் குருவின் உபதேசத்தை மீறமாட்டான். அப்படி உனக்கு ஒரு குரு இல்லாமல் இவ்வளவு பெரிய செல்வமும் சாம்ராஜ்யமும் கிட்டியிருக்காது. அப்படி ஒரு குரு இருந்திருந்து உனக்கு உபதேசம் செய்திருந்தாரானால் அவரை மீறி அல்லவா இப்பொழுது நீ நடந்து கொண்டிருக்கிறாய்? விநாசகாலே விபரீத புத்தி என்பது போல் அரக்கர் குலம் அழிய வேண்டும் என்பதற்காகவே உன்னை சுற்றியுள்ள நல்லோர்களும் பெரியோர்களும் கூறும் நல்ல போதனைகளை நீ காதில் வாங்காமல் உதாசீனப்படுத்தியுள்ளாய் என்று நினைக்கிறேன். திருட்டு புத்தியுள்ள உனக்கு செழிப்பான தேசங்களும் பட்டணங்களும் எப்படி தகுதியில்லாத ஒரு அரசனின் கையகப்பட்டால் நாசமடையுமோ அப்படி உன்னுடைய குலமும் நாசமடையப் போகின்றன என்று சீதாதேவி கூறினாளாம். மேலும் சீதாதேவி கூறினாளாம், இவ்வளவு பெரிய ரத்தின ராசிகள் நிறைந்ததாக சுபிக்ஷமாக லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியதாக ஸ்வர்க்கத்திற்கு இணையாக உள்ள இந்த லங்காபுரி உன்னுடைய கையில் அகப்பட்டு உன்னுடைய பாப தொழிலின் காரணமாக அதர்மத்தின் விளைவாக சீக்கிரமே அழிவை அடையப் போகிறது. முன்யோஜனையும் இல்லாமல் உன் நலத்திலும் உனக்கு யோஜனை இல்லாமல் புத்தி தடுமாறி பாப காரியங்களை துணிவாக செய்கின்றாயே, உன்னாலேயே உனக்கு நாசம் வரப்போகிறது. இதனால் உலகத்திலுள்ள சர்வ ஜீவராசிகளும் சந்தோஷம் அடையப் போகின்றன. இந்த கொடிய ராவணன் தன்னுடைய செயலினாலேயே தன் அழிவை பெற்றுக்கொண்டான் என்று நீ இறந்த பின் மடிந்த பின் இந்த உலகமெல்லாம் உன்னை தூற்றப் போகிறது. அவர்கள் சந்தோஷம் அடையப் போகிறார்கள். சூரியனை விட்டு சூரியத்தின் கிரணங்களானது எப்படி வேறுபட்டது அல்லவோ அதுபோல் ராமரை விட நான் வேறுபட்டவள் அல்லல். அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி என்னை அடைய முடியும்? உன்னுடைய பந்துக்களான ராட்சசர்களை ஒரே பாணத்தினால் கொன்று குவித்த புஜங்களை உடைய அந்த ராமரை பதியாக கொண்ட நான் உன்னுடைய கையிற்கு அகப்படுவேனா?
ஸ்ரீ
விரதங்களையும் நியமங்களையும் பரிபூர்ணமாக அனுஷ்டித்த ஒரு ஆத்ம ஞானமுடைய ஒரு ஞானிக்கு வித்யையும் தேஜஸும் எப்படியோ அப்படி அந்த பூபதியான ராகவருக்காகவே தோன்றியவள் நான்.
ஸ்ரீ
வேறு ஒருவர் எப்படி என்னை அடைய முடியும்?
ஸ்ரீ
ராமரை பிரிந்த ஆற்றாமையால் ஏற்கனவே நான் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன். மேலும் பிதற்றி தகாத வார்த்தைகளை கூறி பிதற்றி என்னை துன்புறுத்தாதே. ஸ்ரீராமரோடு என்னை சேர்த்து விடுவது உனக்கு நல்லது என்று அறிவுரை கூறினாளாம். என்னுடைய ஸ்ரீராமர் புருஷோத்தமர், தர்மம் அறிந்தவர்.
தர்மத்தின் வழி நடப்பவர், தம்மை புகழடைந்தவர்களுக்கு வாழ்க்கை அளிப்பவர், தன்னை சரணடைந்தவர்களை காப்பாற்றுபவர். நீ உயிரோடு இருப்பதற்கு விரும்புவாயானால் என்னை அவருடன் சேர்த்து வைத்துவிடு. அவர் உன்னை மன்னிக்க கூடும். இவ்வளவு சாம்ராஜ்யத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஆசை உள்ள நீ, கோரமான கொலையை தவிர்த்து கொள்ள வேண்டியவனுமான நீ உன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள விரும்புவாயானால் ஒரு உபாயம் இருக்கிறது. இப்பொழுதே என்னை ஸ்ரீராமரிடம் சேர்த்துவிடு. உன் இந்திரியங்களை கட்டுப்படுத்திக் கொள். இதனால் நீ உயிர் தப்ப முடியும். எனவே யோசித்து நீயே நிச்சயித்துக்கொள். என்னை நீ ராமரிடம் சேர்த்து விட்டாயானால் உன்னை மன்னித்து உனக்கு உயிர் பிச்சை அளிப்பார். இல்லையென்றால் நீ மரணத்தை தவிர்க்க முடியாது. பிரயோகிக்கப்பட்ட வஜ்ராயுதம் தன் எதிரியை விட்டாலும் விடும். யமன் நெடுநாளும் உயிர் பிச்சை அளித்தாலும் அளிப்பான். ஆனால் ஸ்ரீ லோகநாதரான ஸ்ரீ ராகவர் கோபம் கொள்வாராயின் அவரது பாணத்திற்கு யாராலும் தப்ப முடியாது. அவரது பாணத்திற்கு சத்ருவானவன் பலியாவதே நிச்சயம். நீ திருந்தாவிட்டால் இந்திரனால் விடப்பட்ட இடியினுட முழக்கம் எப்படி கர்ஜிக்குமோ, எப்படி அச்சம் தருமோ, அதுபோல் ஸ்ரீராமருடைய தனுசினுடைய டங்கார சப்தமானது பேரொலியை முழக்கி இந்த லங்கை வாசிகளை நடுக்கமுறச் செய்ய போகிறது. விஷ ஜுவாலையை கக்கிக் கொண்டு ஸ்ரீராம லக்ஷ்மணருடைய பாணங்கள் சர்ப்பங்கள் போல் இந்த லங்காபுரியில் சீக்கிரமாக வந்து விழப்போகின்றன. கழுகை போல் கூர்மையாகவும் வேகமாகவும் விழப்போகின்ற அந்த பாணங்கள் இந்த லங்காபுரி முழுவதுமாக பொழிய போகின்றது. அனைவரையும் கொன்று இந்த லங்காபுரியையே அழிக்கப் போகின்றது. ஒரே ஒரு பக்ஷி ராஜனான கருடன் பல சர்ப்பங்களை கொல்வது போல ஸ்ரீராமர் பல ராட்சசர்களை கொன்று இந்த லங்காபுரியை நாசம் செய்ய போகிறார். திருவிக்ரமர் அசுரர்களிடமிருந்து எப்படி தன்னுடைய செல்வத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டாரோ, மூவடிகளிலே மூன்று லோகங்களையும் பெற்றுக்கொண்டாரோ, அதுபோல் இந்த ராட்சச குலத்தையே அழித்து லங்காபுரியை அழித்து தன்னுடைய செல்வத்தை அவர் மீட்டு கொள்ளப் போகிறார். உன்னுடைய பந்துக்கள் அனைவரும் அரக்கர்கள் அனைவரும் ஜனஸ்தானத்தில் கொல்லப்பட்டது போல் ஸ்ரீராம பாணத்தினால் சம்ஹரிக்கப்பட்டார்களே, அதற்கு பதில் உபாயம் ஏதும் செய்ய இயலாத கோழையாய் நீ என்னை அபகரித்து இந்த தீத்தொழிலை செய்துவிட்டாய். உனக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தால் ராம லக்ஷ்மணர்கள் இல்லாத சமயத்தில் வந்து ஏன் என்னை அபகரித்தாய்? எப்படி நாயினால் இரண்டு புலிகளின் வாசனையை, கர்ஜனையை, சமீபத்தை சகிக்க முடியாதோ அதுபோல் ஸ்ரீராம லக்ஷ்மணர்களின் சமீபத்தை உன்னால் ஏற்க முடியாது. அவர்களுடைய தேஜோ விலாசமும் தைரியமும் வீரமும் உன்னை நடுங்கச் செய்யும். அதனால் பயந்தல்லவோ நீ மாறு வேடத்தில் அவர்களில்லாத சமயத்தில் வந்தாய். நீ கோழை என்பது நிச்சயம். யுத்தத்தில் இந்திரனது பாணத்திற்கு வீழ்த்தப்பட்ட விருத்ராசுரனைப் போல் ராம லக்ஷ்மணர்களுடன் யுத்தம் செய்தால் உனக்கு அழிவு ஏற்படும் என்பது நிச்சயம். இந்த தீத்தொழிலை செய்த நீ ஜெயமடைவது என்பது நடக்காத விஷயம். சூரிய கிரணங்களால் கிரகிக்கப்படும் ஸ்வல்ப நீர் போல என்னுடைய ஸ்ரீராமர் தன்னுடைய பாணங்களினால் ராட்சச குலத்தையே சம்ஹரித்து உங்கள் ஆத்மாக்கள் அனைத்தையும் கிரகிக்கப் போகிறார். உலகத்தில் நீ எந்த இண்டு இடுக்குகளில் போய் ஒளிந்தாலும், குபேரனுடைய பர்வதத்தில் போய் தஞ்சமடைந்தாலும் சரி, வருணனுடைய லோகத்தில் போய் ஒளிந்து கொண்டாலும் சரி, தேவேந்திரனது சபையில் போய் கௌரவிக்கப்பட்டாலும் சரி, ஆயுட்காலம் முடிந்த ஒரு பெரிய விருட்சமானது எப்படி இடியினிடமிருந்து தப்பிக்காமல் எரிந்து சாம்பலாகுமோ அதுபோல் தாசரதியினுடைய ஸ்ரீராம பாணத்திற்கு தப்பிக்க முடியாமல் நீ அழியப் போகிறாய். இதில் சந்தேகம் இல்லை என்று சீதாதேவி அவனுக்கு அறிவுரை கூறுவதை ஸ்ரீ வானர சிரேஷ்டர் பார்த்தாராம்.